வணக்கம். இந்த கார்த்திகைக்கு நம்ம கந்தனுக்கு பிடிச்ச கந்தர்ப்பம் செய்வோம். அதுக்கு ஒரு 200 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். கந்தர்ப்பம் வந்து பச்சரிசியில் தான் செய்வாங்க. இந்த உலக்கு வந்து 200 கிராம் வெயிட்டு. அதில் 25 கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். 25 கிராம் பாசிப்பருப்பு அதையும் எடுத்துக்கோங்க. மூணையும் நல்லா கலந்து விட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு நல்லா 3 டைம் நல்லா அலசிட்டு அரிசியை இருத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து மிக்சிலையும் போட்டு அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டரில் தான் போட்டு அரைக்கிறேன். 10 நிமிஷம் ஓடுனதுக்கப்புறம் பார்க்கும்போது அரை ஓட்டு ஓடி இருக்கும். அப்போ வந்து அதே உலக்கில் ஒரு உலக்கு வெல்லத்தை நுணுக்கி வச்சு போட்டுக்கோங்க. 3 ஸ்பூன் தேங்காய் திருவி அதிலே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக ஓட விட்டுருங்க. இந்த இப்போ மாவு இந்த பக்குவத்தில் இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அப்பம் செய்யலாம் வாங்க. ஒரு இரும்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் சூடு பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெய் சுற்றுச்சான்னு பார்க்குறக்காக கொஞ்சமாக விட்டு பார்த்துக்குறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு அப்பமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயை மேலே தெளித்து தெளித்து செய்யும்போது நல்லா உப்பெல்லாம் நல்லா வரும். நம்ம வந்து சட்டி வந்து அகலமான சட்டி அப்படிங்கிற ஒன்றுக்கு மேற்பட்டே போட்டுக்கலாம். நல்லா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி கோல்டன் கலரில் வரணும். இப்போதைக்கு வெளியில் எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த அளவு மாவுக்கு 25 கந்தர்ப்பம் வந்திருக்குங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி தாங்க இருக்கணும். இதான் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.